வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட வாஸ்து வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி கண்டகச்சனி கறைபடியுமா கரையேறுமா? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கன்னிராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் இந்த தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology B S S N L government approved. அதோட சேர்ந்து one year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி கண்டகச்சனி கறைபடியுமா கரையேறுமா? இந்த ஆண்டு அற்புதமானதாக அதிர்ஷ்டமானதாக இருக்கும். மேலும் நீங்கள் ஸ்திரத்தன்மை, நம்பிக்கை மற்றும் வருமானத்தில் அதிகரிப்பு ஆகியவற்றை காணலாம். உங்கள் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். உங்களின் பிஸியான கால அட்டவணை இருந்த போதிலும் குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்கும். மகிழ்ச்சி அலைமோதும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் காண்பீர்கள். குரு பகவான் இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஒன்பதாம் வீட்டில் வழியாக மாறுகிறார். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வியாழன் பத்தாம் வீட்டுக்கு பத்தாம் வீட்டின் வழியாக செல்கிறார். குரு பகவானின் இந்த மங்களகரமான சஞ்சாரம் ஆண்டு முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் திருப்திகரமான முடிவுகளை தரும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். குருவின் அருளால் இந்த ஆண்டு உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படாது. பத்தாம் வீட்டின் வழியாக வியாழன் சஞ்சாரம் உங்கள் துறையில் பதவி உயர்வு மற்றும் வருமான வளர்ச்சிக்காக அறிகுறிகள் கொண்டு வரும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வருமான ஆதாரங்கள் பெருகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த வருடம் விரும்பிய வேலை கிடைக்கும். சந்தைப்படுத்துதல், ஊடகம் மற்றும் விற்பனையுடன் தொடர்பு உடையவர்களுக்கு நன்மை கிடைக்கும். மறக்க முடியாத வருடங்களில் இந்த ஆண்டு இருக்கும். திருமண வாழ்க்கை நேர்மறையாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும். மாணவர்களுக்கு அதிர்ஷ்டமான வருடம். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பெரிய லாபம் கிடைக்கும். உணவு, ஹோட்டல் சம்பந்த தொழில் செய்பவர்களுக்கு பெருத்த லாபம் கிடைக்கும். மத சடங்குகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். ஏழை எளியோருக்கு உதவுவீர்கள். நல்ல ஆரோக்கியம், அமைதி கிடைக்கப் பெறுவீர்கள். ராகு உங்கள் ஆறாம் வீட்டில் வழியாகவும் கேது பன்னிரெண்டாம் வீட்டின் வழியாகவும் மாறுகிறார்கள். இதனால் உங்கள் வாழ்வில் எதிரிகள் இருக்க மாட்டார்கள். கேது பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகள் கூடும். வெளிநாட்டு பலன்கள் உண்டு. மத சடங்குகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி தரும். காதல் இனிக்கும். குரு பகவானை வழிபடுதல் மூலம் நிறைய பலன்களை அனுபவிப்பீர்கள். சந்தன பொட்டு வைத்து குரு பகவானை வழிபாடு செய்தால் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். யாருக்கும் யாரையும் ஏமாற்றவோ கட்டாயம் கூடாது. கன்னிராசிக்கு கண்டகச்சனியா ஏழாம் வீட்டில் சனி அமரப்போவதால் பல்வேறு மாற்றங்களை தரும். சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதில் இடம்பெயரப் போகிறார். கண்டகச்சனி தொடங்கப் போகிறது. பலன்கள் குறைவாக கிடைக்கும் என்பதே உண்மை.
ராசியாதிபதி புதனுக்கு சனி பகவான் நட்பாக இருப்பதாலும் ஸ்தானத்தில் பார்த்தால் பஞ்சமாதிபதியாக வருவதால் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் சம சப்தம பார்வையாக கன்னிராசிக்காரர்களை பார்க்கிறார். பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள், மின்னல் வேகத்தில் செயல்படுவார்கள். இருப்பினும் மற்றவர்கள் பார்த்தால் இவர்களை சோம்பேறித்தனமாக இருப்பது போன்ற தோன்றும். சனி பகவான் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வீடு வாகன விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் பிரச்சனை என்பது தெரியாமல், என்ன பிரச்சனை எதனால் வந்தது என்று தெரியாமல் நேரம் பொருளை சுற்றி சுற்றி செலவு செய்வீர்கள். வயதை அனுசரித்து உடல்நல பிரச்சனைகள், உத்தியோகத்தில் பணியிடமாற்றம் போன்றவை ஏற்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடும். வேலை மாற்றம், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய வேலை வியாபாரம் தொடங்குவீர்கள். வெளி ஆட்களை குடும்பத்துக்குள், குடும்ப விவகாரங்களுக்குள் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். வருமானம் விரும்பியபடி கிடைக்கும், அலைச்சல் அதிகரிக்கும். சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குழந்தையின் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்கினால் கட்டாயம் வாங்கணுமா, பலன் உள்ளதா என பலமுறை யோசித்த பின் கடன் வாங்க வேண்டும். உடல் உபாதைகள் ஏற்படலாம். வியாபார கூட்டாளிகள் கடைசி நேரத்தில் முதலீடு இல்லை என கூறும் நிலை கூட வரும். வேலையில் எதிர்பாராத இடையூறுகள் கூட வரும். சனி பகவான் புதனின் நட்சத்திரத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது முயற்சிகளில் முடங்கி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். புதனே பத்தாம் வீட்டு அதிபதியாக வருவதால் தொழில், ஜீவனம், வெளிநாட்டு தொடர்பு முயற்சிகளில் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். கவனமாக இருந்தால் கண்டகச்சனிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஏழாம் வீட்டில் இருக்கும் சனி மூணாம் பார்வை ஆக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தை உடல்நிலை, உத்தியோகத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தவிர்க்க வேண்டியவைகள் என்று பார்த்தால் புதிதாக இடம், மனை, வெளிநாட்டு பயணங்கள், முதலீடு, கடன் வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவது நல்லது, அல்லது தவிர்க்கவும். தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வயது வித்தியாசத்தில் திருமணங்கள் நடைபெறலாம். மாணவர்கள் ஸ்லோவாக இருப்பதை தவிர்க்கவும். வேகமாகவும் விரைவாகவும் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். பெண்கள் வரன்களை டபுள் செக்கப் செய்து கொள்வது நல்லது. வரன் அமையும் பொழுது நன்றாக விசாரித்து செக்கப் செய்து வரன்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் இல்லாததை இருப்பது போல காண்பீர்கள். பெருமாள் வழிபாடு செய்து கொள்வது சனி கிரகத்தின் பாதிப்புகள் குறையும். மாற்றுத்திறனாளிகள், துறவு பயனாளிகள், பணியாளர்கள், முதியவர்கள், கைம்பெண்கள் இவர்களுக்கு உதவி செய்தால் நன்மை பயக்கும். மொத்தத்தில் அறுபது சதவீதம் தான் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏனெனில் கண்டக சனி. கன்னிராசிக்காரர்கள் துணிச்சலாக செயல்பட்டால் காரிய வெற்றி அடைவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பத்தில் ராசியில் கேது, ஆறில் சனி, ஏழில் ராகு, ஒன்பதில் குரு, ராசி அதிபதி புதன் மூணில் என்ற அமைப்பில் இந்த புத்தாண்டு தொடங்குகிறது. மத்திய பகுதியில் சனி கண்டகம் என்று சொல்லப்படும் ஏழாம் இடத்திலும் குரு பத்திலும் ராகு ஆறிலும் கேது பன்னிரெண்டிலும் மாற இருக்கிறார்கள். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதிய சேமிப்பு திட்டங்களில் பணம் சேமிப்பீர்கள். மகப்பேறு மருத்துவர்கள் பல சாதனைகளை புரிவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொத்துக்களை பராமரிக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும். குடும்பம் சிக்கல்களுக்கு நல்ல முடிவு காண்பீர்கள். வண்டி வீடு வாகனம் வாங்க கடன் கிடைக்கும். வாடகை வீடு இருப்பவர்கள் வேறு வீட்டிற்கு மாறுவார்கள். வாடகை கட்டிடத்தில் செயல்பட்டு வந்த தொழிலில் சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் நிலைச்சல் நிலை வரலாம். அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளியூருக்கு பணியிட மாறுதல், பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கும் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் ஆசிரியர்களுடன் பாராட்டு பெறுவார்கள். மாணவர்கள் கணிதம் சம்பந்தப்பட்ட தேர்வுகளில் வெற்றி அடைவார்கள். சிஏ, சார்ட்டர்ட் அக்கவுண்ட் இந்த மாதிரியான தேர்வுகளில் வெற்றி அடைவார்கள். மொத்தத்தில் கன்னிராசி நேயர்கள் கவனமாக இருந்து கொண்டால் கண்டகச்சனியின் பிடியிலிருந்து தப்பி கரைபடியாமல் கரையேறி விடுவார்கள் என்பது உறுதி. ஏனென்றால் குரு ஒன்பதிலிருந்து பத்துக்கு போகிறார். மே பதினாலு வரை ஒன்று மூன்று ஐந்தை பார்க்கிறார். பிறகு இரண்டு நான்கு ஆறை பார்க்க இருக்கிறார். ஆக முதல் ஆறு பாவகங்கள் குரு பார்க்கிறதால் சூப்பராகவே இருக்கும். சனி ஆறிலிருந்து ஏழுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பது வரை எட்டு பன்னிரெண்டு மூன்றை பார்க்கிறார். பிறகு ஒன்பது ஒன்று நான்கை பார்க்க இருக்கிறார். கண்டகச்சனின் சுகஸ்தானம் மற்றும் தாய் பற்றிய கவலை கவனம் தேவை. ராகு ஏழிலிருந்து ஆறுக்கு போகிறார். ஒன்றை பார்த்த ராகு பன்னிரெண்டை பார்ப்பார். இருள் விலகியது போல தோன்றும் கன்னிராசி நேயர்களுக்கு. கேது ஒன்றிலிருந்து பன்னிரெண்டுக்கு செல்கிறார். ஏழை பார்த்த கேது ஆறை பார்ப்பார். விரக்தி நிலை விலகி விடிவு காலம் பிறக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் கன்னிராசி நேயர்கள் இருந்தால் இந்த பதிவை பார்த்து அறிவியல் மாற்றம் செய்ய முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி.